திடீர்னு ஆஃபர் நம்மளை இது வரைக்கும் கூப்பிடாதவங்க திருப்பியும் கம்பெனியில் கூப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஒரு நல்ல ஒரு காலம், ஏற்புடைய காலனே சொல்லுவேன் ஐயா. அரசியலில் நம்மளுக்கு கேட்கல ஐயா, என்னை அரசியலை கூட கூப்பிடல, நான் ஒரு வெளிவட்டாரத்திலே எனக்கு கீழ்மட்டத்திலே தொண்டராகவே இருக்கிறேன்னா கண்டிப்பாக அந்த தொண்டனும் தலைவனும் ஆகுவான் என்று சொல்லக்கூடிய காலம் வருது. அந்த காலம் இந்த உச்சம் பெறும்பொழுது தான் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. இனிமேல் அந்த பிரிவினை சென்றக்குள்ள உறவுகள்லாம் இனிமேல் தேடி வரக்கூடிய காலமாக அமையப்போகுது. அவங்க ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு அவங்க செல்வாங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது அவங்களுக்கு. மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, வீடு கட்டணமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கல இல்லையா, இடம் வாங்கி நாம் செயல்படுத்துகிற மாதிரி நம்ம பேர்லேயே நம்ம குழந்தை பேர்லேயே ஒரு இடம் வாங்கி வைக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 5/2/2024 முதல் 14/3/2024 வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, இந்த செவ்வாய் உடைய உச்ச பலாபலங்கள் உங்களை தாங்க சேரும். ஏன்னா ராசிநாதனே அவர் தானே. இந்த 5/2/2024 முதல் நம்மளுக்கு ஒரு நல்லதொரு முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் விருச்சிக ராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் நம்மளுக்கு ஆரம்பிச்சுடுச்சுன்னா இந்த மாதமே நாம் எடுத்துக்கலாம். இந்த நாட்கள் உங்களுக்கு 40 நாட்களும் நல்லதே நடக்கும். நாளும் கோளும் என்னை நம்மளை என்ன செய்யணும்னு சொல்கிறோமில்ல. சனி பகவானால் 10ஆம் பாவகத்தால் நம்மளை பார்த்துட்ருக்காரு. அதாவது அவருடைய பார்வை வந்து தண்டனை என்று சொல்லலாம். ஆனால் அது பாக்கிய பார்வை என்று தான் எடுத்துக்கணும். முதல்ல நம்மளுக்கு என்னென்ன இது வரைக்கும் பாக்கியம் கொடுக்கலையோ அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுத்துருவார். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்கள். அந்த விருச்சிக ராசிக்காரங்கள் இப்போ ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல தான் நீங்களும் வந்து நடைபெற்று தான் இருக்கீங்க. கடந்து வந்துட்டீங்க. 99 பாகம் நீங்கள் கடக்க வேண்டியது அனைத்தும் கடந்து விட்டாச்சு. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப்போகுது, நோய் நொடிகள் விலகப்போகுதுங்க. முதல் வார்த்தையே நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இது வரைக்கும் நிறைய நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் சாமி, இந்த கால்வலி ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்ருக்கு. அந்த கால்வலி தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த காலம் அமையும். ஒரேவா சொல்லலாம். மனதளவில் இருந்த பிரச்சனைகள்லாம் வேலை இல்லாமல் நான் கூட இருக்கிற சாமி. விருச்சிகராசிகள்லாம் நிறைய பேர் வேலை இழந்து தான் இருக்காங்க. இந்த வேலை இழப்புலாம் இனிமேல் அந்த பொடி பொடியாக ஆகக்கூடிய காலமாக வரப்போகுது. திடீர்னு ஆஃபர் நம்மளை இது வரைக்கும் கூப்பிடாதவங்க திருப்பியும் கம்பெனியில் கூப்பிடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஒரு நல்ல ஒரு காலம், ஏற்புடைய காலனே சொல்லுவேன் ஐயா. அரசியலில் நம்மளுக்கு கேட்கல ஐயா, என்னை அரசியலை கூட கூப்பிடல, நான் ஒரு வெளிவட்டாரத்திலே எனக்கு கீழ்மட்டத்திலே தொண்டராகவே இருக்கிறேன்னா கண்டிப்பாக அந்த தொண்டனும் தலைவனும் ஆகுவான் என்று சொல்லக்கூடிய காலம் வருது. அந்த காலம் இந்த உச்சம் பெறும்பொழுது தான் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி.
புகழ் மாலையெல்லாம் எங்கே வரும் என்றால் இந்த புகழ் உச்சம் பெறும்பொழுது தான் அந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும் சாமி. எந்த கிரகமாக இருந்தாலும் உச்சம் பெற்றால்தான் அது முழுமையான பலாபலங்களை தரவல்லும். கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி. பயப்படுற விஷயம்லாம் இல்லை, அதெல்லாம் முடிந்து நடந்து முடிஞ்சிடுச்சு மொத்தமே. எப்போ கேட்டாலும் சுவாமி இவர்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் சொல்கிறாரு, எதுவுமே நடக்கலை. நல்லதே நடக்கிறது தான் நாம் சொல்கிறோம். முக்கியமாக நெகட்டிவ் எப்போவுமே நடக்கும் சுவாமி. நெகட்டிவ் கண்டிப்பாக எப்பொழுதுமே நடக்கும். நாளைக்கு அச்சீவ்மெண்ட்டுக்கு ரெடியாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டு நாம் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம். மனிதன் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கான். வாழ்க்கை தரமே அப்படி தான் ஓடிட்டுருக்கு. என்றைக்காவது அது ஒரு தீர்வு கிடைக்குமானா கடைசி வரைக்கும் நம்மளுக்கு அந்த தீர்வு கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட், அவ்வளோதான். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போச்சா, நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் தான் இறைவனை வேண்டி தான் எழுதுக்கணும். மனதில் ஒரே ஒரு குழப்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. நான் முன்னேறுவனா முன்னேற மாட்டேனா சாமி? விருச்சிக ராசிக்கார் மொத்த பேருமே தான். எனக்கு நோயினுடைய தீருமா தீராதா சாமி? இதே தான் கேள்வி, அவங்களுடைய கேள்வி. பேங்க்கு உத்தியோகம் செய்யக்கூடிய நபர் யாராக இருப்பினும் விருச்சிக ராசிக்காரங்க, இது ஒரு நல்ல ஒரு காலம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வங்கியில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் அனைத்துக்குமே சொல்கிற விருச்சிக ராசி கேஷியர் ஆகட்டும், ஏன்னா அவங்களாம் IT department ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பதிவுத்துறை என்று சொல்லக்கூடிய சார் பதிவாளர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அந்த கணினி அமைப்பு எல்லாத்துக்கும் அவங்க தான் சாரும். ஒரு ஆளுக்கு கணக்கெடுக்கணும்னா அவங்கள தான் சேரணும். அந்த வாய்ப்புகள் தேடி வரப்போகுது, நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு நம்மளை மாற்ற போகிறாங்க. கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் சுவாமி. இது வரைக்கும் ரொம்ப நாளாக நம்ம ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் இல்லை சாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். திருமணமாகி நானும் என் கணவரும் ஒன்று மாறி மாறி உட்காந்துட்ருக்கோம். அவர் ஒரு ஊரில் இருக்க, நான் ஒரு ஊரில் இருக்கேன் சாமி. கண்டிப்பாக இந்த முறை நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நம்ம இல்லத்தில் பக்கத்துலேயே அருகாமையிலே நம்மளுக்கு வங்கியிலையோ அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. நல்ல ஒரு எதிர்காலம் நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணுதுன்னா இதே தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி இனிமேல் கவலை கொள்ள தேவையில்லையா. இதுவே முதல் நம்மளுக்கு படியானது ஆரம்பிச்சது. அடியெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அடி என்று சொல்லக்கூடிய காலங்கள் அனைத்தும் தள்ளி சென்று விட்டது. உங்களுடைய தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாக வருது. தயவு செய்து சொல்கிறேன், தொழிலாகட்டும் திருமணமாகட்டும் உங்களுக்கு எல்லாமே ஏற்புடைய காலமாக வந்து கொண்டே இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு எல்லாமே பெரிய லாபம். முடியும் போதே உங்களுக்கு கிடைச்சது சுவாமி. அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக அமைப்பு. ஒரே வார்த்தை சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 99 பாகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம், ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லுவேன் நான். என்னென்னா கொஞ்சம் வெளியே நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நம்மளுக்கு வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இது வரைக்கும் தேடிட்டு இருக்கவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு எதிர்காலம். நம்மளுடைய பெயர் வந்து முத்திரை பதிக்கும் என்றால் அது இந்த காலமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரே வார்த்தை சொல்லலாம்.
இந்த காலம் அவ்வளோ சிறப்புங்க. நீங்கள் எடுத்துக்கணும் பார்த்து. ரத்தம் அல்லவா செவ்வாய் என்பது, ரத்த வீரிய காரகன் அல்லவா, சகோதர காரகன் என்றல்லவா. ஏன்னா அவர் இடம் பெயரக்கூடிய காலமும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியதான். தடையெல்லாம் உடைய போதுங்க. அந்த தடை என்று சொல்லக்கூடிய தன்மை இல்லாமல் போகுது. ஒரே வார்த்தை சொல்லலாம். 3 என்பது தடை, முயற்சி என்று சொல்ல கம்யூனிகேஷன். இது வரைக்கும் எனக்கு கம்யூனிகேஷனே கிடைக்கலங்க. என்னங்க நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு தன்மானம் கொடுக்கல, ஒரு நல்ல பெயர் கிடையாது. தடை துட்டு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, பணம் இல்லை என்றாலும் நல்ல ஒரு மதிப்பாவது நம்மளுக்கு பேராவது எடுக்கணும் அல்லவா? பணம் இல்லைன்னா கூட பேராவது எடுத்துருக்கணும் அல்லவா? புகழை நம்ம தேடிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம், கடுமையாக உழைக்கிறோம், நம்மளுக்கு எதுவும் சரியான முடியல, வாய்ப்புகள் கிடைக்கல. இந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இனிமேல் கிடைக்க கண்டிப்பாக கிடைக்கும் சார். ஒன்று ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய இடத்துல நாம் எதனா ஒரு மனையாவது வாங்குவோம். இந்த பிப்ரவரி மாதம் அதெல்லாம் சரியாக நம்மளுக்கு நடக்கும். 5ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு 40 நாட்கள் நல்லது ஒரு காலம் என்று தான் சொல்லலாம். இதுவரைக்கும் புகழாத இருந்தவர்கள் அனைவரும் நம்மளை புகழும் தன்மை காணப்படும். புகழல, என்னை புகழல சாமி, புகழாமல் இருக்கிறாங்கன்னா அந்த கண்டிப்பாக புகழ்ச்சி பெறக்கூடிய காலமாக அமையதான் போகுது. எனக்கு ஒரு பேர் இல்லை, ஒரு முத்திரை பதிக்கலைங்க. நான் ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கேன். இன்னார் வேலை செய்கிறார், யாழினி வேலை செய்கிறோம் சொல்லுவாங்க. அதுமாதிரி யாழினி என்ற பேரோ அது ஒரு எல்லாருக்குமே அது பொருந்தும். விருச்சிகராசி யாழினி மட்டும் இல்லை, எல்லாருடைய பேருக்கும் சொல்கிறேன் நான். ஒரே வார்த்தை சொல்கிறேன், எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன் அந்த வார்த்தை. என்னுடைய பேர் முதன்மையில் வந்து நிற்கும். இது வரைக்கும் நாம் விசிட்டிங் கார்டு போடலை ஐயா, நான் ஒரு விசிட்டிங் கார்டு போடலை, எதுவுமே பண்ணலை சுவாமி. கண்டிப்பாக சொல்லுவோம், சுயதொழில் வாய்ப்பு நம்மளை தேடி செய்ய போகிறோம். அடிஷ்னல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நம்மளுடைய கம்யூனிகேஷன் சுத்தமாக இல்லைங்க, என்னவோ தெரியல, பிளாக் ஆகி போய் கிடந்தது இந்த விஷயமா. இனிமேல் ரிலீஃபல் கண்டிப்பாக உண்டு. அதுலேருந்து நாம் வெளியே வரப்போகிறோம், கண்டிப்பாக வெளியே வரப்போகிறோம். முயற்சி திருமணையாக்கும் என்பது எல்லாருக்கும் பொது சாமி. யாராக நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் மனிதன் முயற்சி செய்யாவிட்டால் நவ கிரகங்கள் கூட நம்மளுக்கு துணை செய்யாதான். முயற்சி செய்யணும், எடுத்து வைக்கணும், ஃபெயிலியர் வரதான் செய்யும். கஜினி முகமது 16 முறை படையெடுத்தார், அப்புறம் தான் இந்தியாவை வென்றார். அவர் ஒரே முறை தோத்துட்டு போயிட்டு இருந்தாருன்னா அந்த தோல்வி அவருக்கு இப்போ இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே சொல்கிறோம், 16 முறை கஜினி முகமது படையெடுத்தார். அப்போ அவர் எவ்வளோ விடாமுயற்சி எடுத்திருப்பார் பாருங்கள். வெல்ல முடியாது, அது வேறு விஷயம், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா 16 முறைக்கு அப்புறம் இன்னுமா இவன் தோற்று தோற்று வந்துட்டு கலந்தால் தான் விட்டுட்ருப்பாங்க, சும்மா ஒரு வெற்றியாவது கிடைக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. அதனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், மக்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் வீரம் என்று சொன்னால், அதனால தான் அந்த போர் பற்றி சொன்னேன் நான். அந்த போர் குணம் நம்ம அதுக்கு அந்த போர் குணம் இல்லாமல் தான் இத்தனை வருஷமாக நாம் இருக்கோம். அந்த போர் படை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறவங்க தளபதி தாங்க முக்கியம், தளபதி தான் முக்கியம்.
ஐயா நீங்கள் வேறு வேறு லெவலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா அந்த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறவருக்கு தான் நம்மளுக்கு தேவை. போர்க்குணம் இருந்தால் தான் நாம் எந்த வேலையுமே செய்து முடிக்க முடியும். ஒரு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய காலமாக நம்மளுக்கு இந்த காலம் அமையப் போகிறது. இளைய சகோதரன் இளைய சகோதரி என்று சொல்லக்கூடியவங்களாம் கருத்து வேறுபாடு ஏற்று நம்மளை நீங்கள் தான் இருந்தாங்க. இனிமேல் அந்த பிரிவினை செல்லக்கூடிய உறவுகள்லாம் இனிமேல் தேடி வரக்கூடிய காலமாக அமையப்போகுது. அவங்க ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு அவங்க செல்வாங்க. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது அவங்களுக்கு. மற்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, வீடு கட்டணமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கல இல்லையா, இடம் வாங்கி நாம் செயல்படுத்துகிற மாதிரி நம்ம பேர்லேயே நம்ம குழந்தை பேர்லேயே ஒரு இடம் வாங்கி வைக்கலாம். அசையா சொத்து என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நம்ம வாங்க தான் போகிறோம். நல்லதொரு முன்னேற்றம். இது வரைக்கும் நாம் எந்த தொந்தரவு இல்லாமல், அதாவது கடினமான சூழ்நிலை வாழ்ந்திருந்தும் எந்த தொந்தரவும் யாருக்கும் செய்யலை. ஆனால் நாம் மட்டும் துன்பங்கள் வந்து கொண்டு தான் சாமி நினைக்கிறோம். இனிமேல் அந்த துன்பங்கள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய தன்மை இந்த செவ்வாய் உச்சம் பெறும் காலம் நம்மளுக்கு கிடைக்கும். சுய வேலை வாய்ப்பு செய்கிறவங்களாகட்டும் ஐயா, உண்மையாக சொல்கிறேன், இனிமேல் ஃபைனான்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இந்த ஃபைனான்ஸ் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு யாராக இருப்பினும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். விருச்சகராசிக்காரர்களாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நீங்கள் பேடு தள்ளுங்க விடுங்க. இனிமேல் வந்து இப்போ பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு விட்டுட்டு விலகக்கூடிய காலமாக அமையப் போகிறது. திருமணத்தடை, அதாவது இது வரைக்கும் திருமணத்தடை ஏற்பட்டு டைவர்ஸ் இதுவெல்லாம் போயிருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு இது ஒரு முன்ன ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்று தான் சொல்லணும். காதல் சமன்பாடு உருவாகக்கூடிய காலமாக அமையும். கண்டிப்பாக ஏற்படும். இந்த பாக்கியமே கிடைக்கும் கண்டிப்பாக. மகரத்தில் இருந்தாவே அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக தான் அமையும். நேரடியாக அவர் பார்வை எங்கே படுதுறான்னா பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் படுது. இது வரைக்கும் நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்கலன்னா அந்த ராசிநாதன் பார்க்கும்பொழுது அந்த பாக்கியம் அனைத்தும் கிட்டும் என்பதுதான் உண்மை. 9ம் 10ம் பார்த்துட்டு இருக்காரு ஐயா. உங்களுக்கான அடையாளம் கண்டிப்பாக காணப்படும். பயப்படாத விடுங்க, நன்மை தரப்போதுங்க. இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டாருன்னு இது ஒன்று. முருகப்பெருமான் நம்மளுக்கு ரெடி ஆயிட்டார். முருகனை பிடிங்க, அவருடைய திருவடியை பிடிச்சிங்க. வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, உன் வாழ்வில் வளம் கூட வென்றும் உறுதியுடன் நம்பி. வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. ஐயா, இறைவன் வள்ளி முருகப்பெருமானை வணங்குங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி இந்த செவ்வாய் பகவான் வேற யாரில், முருகப்பெருமான் தான். அவரே உங்களுக்கு துணை நின்று காமிப்பார். சுவாமிநாதன் அல்லவா? எல்லா விதமான தடையும் பிரச்சனைகளையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்துச் செல்வார். மேலும் நல்லதெல்லாம் நடக்கும். முருகப்பெருமானை வணங்கி வர, சஷ்டி நேரத்தில் வணங்கி வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளும் உடைத்து நன்மைப்படுத்துவார் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.